ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பார்க்க போறேன். வாட்ஸ்அப்ல இருக்கியான்னு கேட்கறான், ஃபேஸ்புக்ல இருக்கியான்னு கேட்கறான், அவன் நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டானே. இதானே இன்னைக்கு இருக்கு.
அந்த மட்டும் உயிரோடு இருக்கியான்னு கேட்காம போலானே.
உலகத்திலேயே மிக பெரிய பிக் பாஸ் யாருன்னு தெரியுமா? பணம் தான் ஐயா.
நான் கூட என் நண்பர் தான் கேட்கிறாருன்னு நினைச்சேன். ஆ
ஐயா, எல்கேஜினா காசு, எம்பிபிஏ படிக்க காசு, இட்லியை வித்தாலும் காசு, நம்ம கிட்னியை வித்தாலும் காசு, கொசு விரட்ட காசு, அர்ச்சனை சீட்டுக்கு காசு.
ஆ
அப்படிப்பட்ட காசு வச்சிருக்கிறவங்க தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றாங்க.
முந்தியெல்லாம் வீட்டில் போய் தண்ணி கேட்டால் மோர் இருக்கு குடிக்கிறியா ஐயா அப்படின்னு ஒரு கிழவி கேட்குங்க. இப்போ ஒரு கடையில் போய் தண்ணி கேட்டாலா என்ன கேட்குறாங்க? அரை லிட்டரா ஒரு லிட்டரா? மொதல் வார்த்தை. நல்ல வேளை ஆஃபா ஃபுல்லான்னு கேட்காம போலாங்க. ஆ
ஐயா, கடல்ல கலந்திருக்கு உப்பு, சாம்பார்ல போடணும் பருப்பு. அதியமானுக்கும் ஔவையாருக்கும் இருந்தது மிகச்சிறந்த நட்பு. நிம்மதியா வாழ்றவங்க கல்வின்னு பணம்னு சொன்னா அது அவங்க செய்யற மிகப்பெரிய தப்பு. நல்ல மனசுக்காரங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு அளவுக்கு அதிகமான அன்பு.
ஆ.
இன்னைக்கு கடவுளை பார்க்கணும்னாலும் காசு வேணுங்கய்யா. ஒண்ணுமில்ல, ஒரு கோவிலுக்கு போய் தட்டுல அஞ்சு ரூபா போடுங்க, செத்த இருங்கோ இந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போங்கோன்னுவார். அதே தட்டுல ஐம்பது ரூபாய போடுங்க, செத்த இருங்கோ சாமிக்கு வச்ச பொங்கலை வாங்கிட்டு போங்கன்பார். அதே தட்டுல ஐநூறு ரூபாய் வருங்க, அந்த மா சாமி கழுத்துல இருக்க மாலையை கொண்டு வந்து போடுவார். இதாங்கய்யா நீங்க பணம் படுத்துற பாடு.